ஃபேஸ் மாஸ்டர் கம்மி யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர்லாம் கொஞ்சம் அதிருப்தியில் இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி இருபத்தி நாலுலையும் இருபத்தாறுலையும் கூட்டணி கலையான்னு சொல்லிட்டாரு. ஆனால் வந்து நீட்டுக்கு எதிராக பார்த்தீங்கன்னா இந்தியா ஃபுல்லாக போராட்டம் பண்ணிட்டு இருக்க போது இங்கே கலாச்சார விஷயத்தை எ- எடப்பாடி பழனிசாமி எடுத்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காரு. நல்ல விஷயம் தான். ஆனால் டெல்லியோட கட்டுப்பாட்டில் தான் இன்னும் எடப்பாடி பழனிசாமி இருக்கின்ற மாதிரி வந்து போயிட்டு இருக்கு. எதனால கட்சியை நம்மகிட்ட இருக்கணும்னா டெல்லியோட டைப் வச்சிருந்தா தான் முடியும். ஸோ இப்போ ஓபி சசிகலா யார்கிட்ட, எடப்பாடிட்ட கூட கட்சி இருந்துக்கட்டும், கட்சி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வெற்றி தான் பெறணும்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. ஸோ எடப்பாடி மட்டும்தான் தோல்வியை சந்திச்சாலும் பரவாயில்ல, கட்சி நம்ம கட்டுப்பாட்டில் இருந்தால் போதுன்றனால பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கொண்டு போயிட்டு இருக்காரு. தொடர்ந்து பத்து தோல்வி. இந்த பதினோராவது தோல்வியை தவிர்க்கிறதுக்கு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலாக நிற்கவே இல்லை. ஸோ சசிகலா பார்த்தீங்கன்னா தலைமையில் அதிமுக வரணுன்ற நிலைமைக்கு பார்த்தீங்கன்னா சீனியர்கள் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி கொண்டு போகிற ஸ்டைல் பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அதிமுக பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட்டாக பாஜக வருமா இல்லை வந்து விஜய் கட்சியுமா வருமான்ற மாதிரி ஒரு கேள்வியாக தான் இருக்குது. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு கொந்தளிப்பில் இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி சொல்கிற விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, நிர்வாகிகள், ஓபிஎஸ் நிர்வாகிகள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் அணியில் இருக்க நிர்வாகிகள்லாம் கூட்டிட்டு வாங்க, அவங்களுக்குலாம் பதவி கொடுக்கலான்ற மாதிரி. இருக்கிறவங்களுக்கு பதவி கொடுக்கலாம்ல. இப்போ எடப்பாடி அணியில் இருக்கவங்களுக்கு பதவி கொடுத்தா அவங்க வந்து வேகமாக வேலை செய்வாங்க. ஸோ ஜெயிக்கணுன்ற எண்ணம் கிடையாது, அடுத்த கூட்டணியை உடைக்கணும், இதை தான் பார்த்துட்டு இருக்காரு. ஸோ அதிமுக பார்த்தீங்கன்னா கட்சி நம்மகிட்ட இருந்தால் போதும், கட்சி தலைமை பொறுப்பு நம்மகிட்ட இருந்தால் போதுன்ற அளவுக்கு தான் எடப்பாடி பழனிசாமி செயல்படுறதா பார்த்தீங்கன்னா எல்லாருமே உணர ஆரம்பிச்சிட்டாங்க. இது மிகப்பெரிய லெவலில் பூதாகரமாக இருக்கு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்.